பாத பெரிய டிரைவர் மாதிரி. பார்த்தா பெரிய டிரைவர் மாதிரியா? சும்மா உட்காந்துருக்கேன், எனக்கு எதுவுமே ஆன் பண்ண தெரியாது. எங்கள் வீட்டுக்காரர் தான் ஓட்டுவார். நான் நினச்சி ஓட்ட தெரியும் என்று இல்லை, கற்றுக்கலைங்க. ஸ்கூட்டி தாங்க ஓட்டுவேன், இதெல்லாம் கற்றுக்கலை. பைக் ஓட்டுவேன், ஸ்கூட்டி ஓட்டுவேன், இது ஓட்ட தெரியல. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லைவ் சரிங்களா? நான் லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? ரொம்ப நேரம் உட்கார முடியல, எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, ஊருக்கு கிளம்பணும். நான் முதல் தடவை தான் உங்கள் லைவ் பார்க்குறேன் இப்போ தான். நான் okay okay, thank you thank you. Details சொல்லுங்களா? என்ன டீட்டெயில்ஸு? டீட்டெயில்ஸா? என்ன டீட்டெயில்ஸு? பீட்டர் அண்ணா இருக்கீங்களா போயிட்டீங்களா? லைவ்ல இருக்கீங்களா போயிட்டீங்களா பீட்டர் அண்ணா? இருக்கேன் ரேவதி. ஓகே அண்ணா, போயிட்டீங்களோன்னு நினச்சேன். சரி அண்ணா, நாலு மணிக்கு பஸ்ஸு. நான் ஃபைவ் மினிட்ஸ் லைவ் முடிச்சிடுறேன், முடிச்சுட்டு நான் கிளம்பணும் சரிங்களா? பாத்திரம் கழுவாமல் இருக்குது, வீடு பெருக்கணும், கிளம்பணும்.
Not clear anything, anyway continue. Madhavan வாங்க வாங்க. லைக் போட்டிங்களா? என்னன்னு தெரியல, ஆனால் ஃபுல் டவர் இருக்குது, ஆனால் கிளியர் இல்லைன்னு சொல்கிறீங்க, என்னன்னு எனக்கே தெரியலை. டவர் ஃபுல்லாக இருக்குது. Married Afzal, what to want? Sharp Shankar, hi Revathi, how are யூடா? சங்கர் ராமலிங்கம் அவங்களா? வாங்க வாங்க, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உடம்பு பரவாயில்லையா இப்போ? Suppose my area tower problem, I submit my like just now, thank you. உடம்பு இப்போ தான் சரியாகிட்டு வருது. ஓகே, உடம்ப பத்திரமா பார்த்துங்க, ஓகேவா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? பீட்டர் நத்திங். என்னண்ணா பீட்டர் அண்ணா?